காலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, கூடிய பூரா அறுத்துடணும் நண்பர்களே. அறுத்து விட்டு இதெல்லாம் நம்ம கரும்பு போடணும். அந்த போட்டு கரும்பு இருக்கு நண்பர்களே. அந்த கரும்பு இதில் மாற்றி போடணும் நண்பர்களே. அதான் நம்ம பூரா அறுத்துடணும் நண்பர்களே. இது மாதிரி நம்மளை அது மாதிரி அறுக்கணும் நண்பர்களே. அறுத்துட்டு போடணும் நண்பர்களே. ரெண்டு சைடு எடுத்துருப்போம், இந்த படம் எடுத்துருப்போம். ம் அதான் வந்துட்டு போடு தம்பி. அந்த படம் போடா நீ. டே அந்த படம் போடா. ஆ டேய் ரெண்டு
நல்ல கரும்பு வச்சுருந்துக்கலாம் வந்து ஒல்லி குச்சி வச்சு.
பாருங்க, பூராத்தையும் சுத்தம் பண்ணி வச்சு நண்பர்களே.
முதல்ல நல்ல கரும்பு வச்சுருந்தாங்க, நல்ல கரும்பு வச்சு எப்படா?
இன்னும் உழவு ஓட்டணும் போகிற நண்பர்களே. நான் உழவு ஓட்டணும். சுத்தம் பண்ணி வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ வண்டி எடுத்துட்டு ஓட்டணும் நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.